வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் முழுவதுமே, உலகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய மெய்யன்பர்கள், அன்பு இதயங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்கம் பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் 21ஆம் நாள் 06/09/2024 வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிடுகின்றேன். இன்றைய தினம் சுத்தவாக்கிய பஞ்சாங்கம் அசல் 28ஆம் நம்பர் பாம்பு பஞ்சாங்க பிரகாரம் இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாள். மற்றொன்று விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் சிரார்த்த திதியானது அதிதி திதி. இந்த அதிதி திதி அப்படின்னா என்னென்னா, இந்த ஆவணி மாதத்தில் இன்றைய தினத்தில் சதுர்த்தி திதியானது அதிக திதியாக இருக்கிறது என்று அர்த்தம். அதாவது சுக்லபக்ஷ சதுர்த்தி திதி அதிக நாளாக இருப்பது என்று அர்த்தமாகிறது. ஆகவேதான் இன்றைய தினம் சூரிய வம்சாவிகள் சூராயமானக்காரர்களாக இருந்தாலும் சரி, சந்திரவம்சாவிகள் சாந்திரமானக்காரர்களாக இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் உலகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவர் குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றைய தினம் நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. மொத்தத்தில் இன்றைய தினம் பித்திருக்களுக்கு கர்மாக்கள் செய்யக்கூடிய நாள் கிடையாது. அதனால் எந்த விதமான காரியங்களையும் அவளுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடியதை செய்ய வேண்டாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வெள்ளிக்கிழமை என்ற தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆவணி மாதம் 21ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் 6/9/2024. சூரியோதயமானது காலை 6:06. அயனம் தட்சிணாயனே, ருது வருஷ ருதௌ, மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே, பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது திருதியாம் திருதியை திதி 19 நாழிகை 13 வினாடி பிற்பகல் 1:47 வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிராத்த திதியானது அதிதி திதி. இன்றைய தினம் அதிதி திதியாக இருப்பதால் யாரும் தங்களது பித்திருக்களுக்கு இன்றைய தினம் வருஷாவரம் செய்யக்கூடிய கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்யாதீர்கள். சூரிய வம்சாவளிகள் சூராயமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது அதிதி திதி. அதேபோல் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது அதிதி திதி. இன்றைய வாசரமானது பிருகவாசரே, கிழமையானது வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் 8 நாழிகை, அதாவது காலை 9:18 வரை. அதன் பிறகு சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, உலகம் முழுவதும் ஆவணி மாதத்தில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து மெய்யன்பர்களுமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் அனைவரதும் ஜென்ம நட்சத்திரமாக கடைபிடிக்கப்படுகிறது. ஆகவே நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் இந்த ஜென்ம நட்சத்திர தினத்தன்று மட்டும்தான் கொண்டாட வேண்டும் என்று வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் எக்காலத்திலும் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் 9:18 வரை அமிர்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஒன்றுமே இல்லை, ஆனால் சுபமுகூர்த்த நாள். ராகுகாலம். இன்றைய ராகுகாலமானது காலை 10:36 முதல் பிற்பகல் 12:06 வரை. யமகண்டமானது பிற்பகல் 3:06 முதல் மாலை 4:36 வரை. குளிகை காலமானது காலை 7:36 முதல் 9:06 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6:06 முதல் காலை 9:06 வரை. சுக்கிரன் புதன் ஓரைகள். காலை 10:06 முதல் 10:36 வரை குருஹோரை. சூலமானது மேற்கு. பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். பூர்வ புரஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9:18 முதல் பிற்பகல் 3:54 வரை சந்திராஷ்டமம். பூர்வ புரஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3:54 முதல் இரவு 10:30 வரை சந்திராஷ்டமம். பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10:30 முதல் பின்னிரவு சனிக்கிழமை அன்று அதிகாலை 5:06 வரை சந்திராஷ்டமம். பூர்வ புருஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு சனிக்கிழமை அன்று அதிகாலை 5:06 சந்திராஷ்டமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.